அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். கமாண்டில் இன்னைக்கு ரெண்டு மூணு நேயர்களுக்கு விளக்கம் கொடுத்துருவோமா? யார்? முருகேசன். முருகேசன் ஜாதகம் பார்க்க ஃபீஸ் எவ்வளோ? ரிப்ளை பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க. சுப்பிரமணியான் அண்ணா நடராஜன், சுப்பிரமணி அண்ணா நடரா சுப்பிரமணியன் நடராஜனா? சுப்பிரமணியன் நடராஜன், ஓ சேர்த்து இருக்கீங்க. சுப்பிரமணியன் நடராஜன் ஒன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பதினொன்று நாற்பத்தெட்டு பிஎம், கோவில்பட்டி. ஒன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பதினொன்று நாற்பத்தெட்டு பிஎம், கோவில்பட்டி. கோவில்பட்டி கடலை மிட்டாய், கோவில்பட்டி கடலை மிட்டாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சாப்பிட்டேன். எனக்கு ஃப்ரெண்டு ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தாப்புல. நான் உங்கள் ஏரியா பக்கம்தான், ஆனாலும் பாருங்கள் அங்கே வந்து ரெண்டு கடலை மிட்டாய் வாங்கி கூட வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு ரொம்ப இதாக இருக்கிறேன். ஓகே, சுப்பிரமணியண்ணா, சுப்பிரமணியன் நடராஜன், உங்களுக்கு என்ன கேள்வி? கீழே கேள்வி கேட்டிருக்கீங்களோ? உங்களுடைய time, date of birth time ரீதியாக என்ன வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நாலு ஒம்பது பதினொன்று நாற்பத்தெட்டு பிஎம், கோவில்பட்டி. நான் ஜோதிடம் சொல்ல எனக்கு வாய்ப்பு இருக்கா குருஜி? குருஜியா? என்னங்க நீங்கள் அவங்க ஜோதிடம் படிக்க தோணுது. ஏன் எட்டு கூடியவனுடைய பீரியட் நடக்கா? அதாவதுங்க ஜோதிடம் ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவ அதிபதி, எட்டாம் பாவம், எட்டாம் பாவ அதிபதி, அஞ்சு எட்டு, அடுத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு, எட்டு பன்னெண்டில் ஜோதிடம் கிடக்குன்னு நான் சொல்ல வரேன். அஞ்சுலேயும் ஜோதிடம் கிடக்கு. அஞ்சு எட்டு பன்னெண்டு இந்த காம்பினேஷன் உங்களுக்கு வருது அப்படின்னாலே ஜோதிடத்தில் மீது அதீத ஆர்வம் வரும். அது போக என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இது போக வேறு ஏதாவது பாயிண்ட் இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா, கும்ப ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி பீரியடு நடக்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஜோதிடத்தின் மீது ஒரு அதீத நாட்டங்கள் ஏற்படும். இதை நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோக்களை நான் முந்தின வீடியோக்களை நிறையா சொல்லியிருக்கிறேன். ஸோ ஓகே சுப்பிரமணியன், உங்களுக்கு வந்து ஆ அந்த ஜாதகம் வந்துருச்சு. லக்கணம் தனுசு லக்கணம், தனுசு லக்கணம், ராசி துலாம் ராசி, துலாம் ராசி எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு தொடங்கியாச்சு, நாற்பத்தி மூணு வயசு தொடங்கியாச்சு. நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எடுத்து பார்க்க போனால் சனி தசையில் நடக்கிற புத்தி, சனி தசையில் சனி தசையில் என்ன புத்தி நடக்கு? கேது சனி புதன் கேது சுக்கு சனி புதன் சனி புதன் சனி தசையில் சனி தசையில் சனி தசையில் சனி தசையில் ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்கு. சனி தசையில் ராகு புத்தி, சனி தசையில் ராகு புத்தி, சனி தசையில் ராகு புத்தி. தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்திற்கு தனுசு லக்கணத்துக்கு யார் அவர்? ரெண்டு கூடிய த வாக்குஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. Okay super. பாக்கியாதிபதியினுடைய பார்வை இருக்குது, சூரியன் சனி பார்வை இருக்குது, செவ்வாய் அங்கே கூடியிருக்கிறாரு. அந்த காம்பினேஷனில் என்ன கேட்குறீங்க?
நான் ஜோதிடம் சொல்ல எனக்கு வாய்ப்பு இருக்கா? ஜோதிடம் சொல்ல வாய்ப்பு இருக்கா? சோதிடம் சொல்ல வாய்ப்பு இருக்கா? எட்டு கூடையன் சம்மந்தப்படுறாரு. எட்டாம் எட்டு அதிபதி பதினொன்றில் போகிறாரு. லக்னாதிபதியும் எட்டு கூடையரும் சேர்ந்து பதினொன்றில் போகிறாரு. நடக்கிற தசை ரெண்டு மூணு கூடிய கிரகம் தான். பத்தில் போய் பார்க்குறாரு, அஞ்சு கூடையும் சேர்ந்துருக்கிறாரு. அஞ்சாம் வீட்டு அதிபதியோட சனி சேர்ந்துருக்கிறாரு. ஒரு வகையில் நல்ல அமைப்பு தான். நான் இப்போ தான் சொன்னேன் அஞ்சு கூடையோட சம்மந்தம் ஏற்படணும் அப்படின்னு. அவர் குருஜியோட மெத்தட் படி பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுக்கு கேந்திரத்தில் புதன் இருந்தால் ஜோதிடம் வரும்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு சந்திரனுக்கு கேந்திரத்தில் புதன் இருக்கிறாரு. நான் சொன்ன மெத்தட் படி பாருங்கள், அந்த விதியெல்லாம் நான் வந்து நிறையா ஜாதகத்தை பொருட்படுத்தி பார்த்தேன். சந்திரனுக்கு கேந்திரத்தை புதன் இருந்தால் நிறைய பேர் அந்த புது அந்த ஜோதிடம் வராத நபரும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நான் சொன்ன விதி உங்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃபில் உள்ளே வரும். அப்போ செவ்வாய் சனி தசையில் ராகு புத்தி, சனி ஆல்ரெடி ரெண்டு கூட வாக்குஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ அதாவது ஸோ பேச்சை நீங்கள் தொழிலாக கொள்ளக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அப்போ சனி தசையில் இது நாள் வரைக்கும் இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி ஜாதகம் பார்த்தீங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்போ அது அந்த நேரம் வருது, உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? உத்திரம் அஸ்தம். மறைமுகமாக கூட அந்த ஒரு தொடர்பு இருக்கும். அதுதான் நம்ம சார ரீதியாகவும் பார்க்கணும். உத்திரம் அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கான். உத்திரம் அஸ்தம் கரெக்ட். சந்திரனுடைய நட்சத்திரத்தை சனி இருந்து தசை நடத்திருக்காரு. அவ அவ்வளோதான் மேட்ரு வந்துச்சு பார்த்தீங்களா? நான் என்ன சொல்கிறேன், எட்டு பன்னெண்டாம் இடம் அஞ்சாம் இடம் அஞ்சாம் எட்டு அதிபதி எட்டாம் எட்டு அதிபதி ப பன்னெண்டாம் எட்டு அதிபதி அப்படிங்கிற அடிக்கடி சொல்கிறேன். இந்த இந்த பீரியடு கூட உங்களுக்கு வந்து அதாவது என்ன சொல்கிறது, இது கூட இதுதான் ஜோதிடம் படிக்கிறதுக்கும் ஜோதிட ஜோதிடத்துக்குள்ளே ஆர்வம் வர்றதுக்கும் இதுதான் முக்கியமான கிரக நிலைகள் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், எட்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலேருந்து லக்னாதிபதி கூடியிருக்கிறாரு. அவருடைய நட்சத்திர நட்சத்திரத்தில் இருந்து அஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு சனி தசை நடத்திட்டு இருக்குது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் சனி தசை ஆரம்பத்தில் சனி புதன் கேது சுக்கிரன் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு, சனி தசையில் ராகு புத்தியை கையில் எடுத்து ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் சனி தசை ஆரம்பிச்சதுலேருந்தே உங்களுக்கு ஜோதிடத்தின் மீது அதிக அதீத ஆர்வம் இருக்கத்தான் செய்யுது. சரிங்களா? ஆனால் சனி திசையில் சனி புத்தி புதன் புத்தி கேது புத்தி சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தியில் ஓரளவுக்கு நல்லா கற்றுருப்பீங்களா? ஏன்னா சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? சனி திசையில் சனி புத்தி புதன் புத்தி, புதன் ஏழு பத்து கூட கிரகம், புதன் அஸ்வினி கேது சாரம் கேது லக்கணத்தை போகிறார் வாய்ப்பில்லை. அப்புறம் சனி புத்தி சனி புத்தி புதன் புத்தி கேது புத்தி, கேது புத்திக்கு அப்புறம் சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தியில உங்களுக்கு நல்லா இது கை கொடுத்துருக்கும். அதாவது வந்து ஜோதிடத்துக்குள்ளே சுக்கிர புத்தியிலே சனி திசையில் சுக்கிர புத்தியிலே உள்ள நல்லா வந்திருப்பீங்க. சுக்கிரன் ஆறு பதினொன்று கூடிய கிரகமாக இருந்தாலும் அவிட்ட சதயம் பூரட்டாதி அவிட்டம் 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 சதயம் ராகு சரவங்க ராகு ஏழாம் கிட்ட போகிறாரு, சனியோட பார்வை இருக்குது. ஓகே. அப்போ சுக்கிர புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் சனி தசையில் சுக்கிர புத்தி முடிஞ்சு சூரிய புத்தி பூரட்டாதி உத்திரட்டாதி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி சனி தசை சுக்கிர புத்தி சூரிய புத்தி, சுக்கிர புத்தியில் ஓரளவு கொஞ்சம் தெரிஞ்சிருப்பீங்க. அப்புறம் சூரிய புத்தி சந்திர புத்தி, சனி தசையில் சூரிய சந்திர புத்தி. ஆனால் லக்ன ரீதியாக நல்ல இதுதான். ஆனால் தசாநாதன் சனி தசைக்கு சூரிய புத்தி சந்திர புத்தி, சந்திரன் சித்திர சுவாதி ராகு சார் வாங்கிக்காரு. ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ராகு சாரமே வாங்கி இருக்கிறாரு எல்லா கிரகமுமே. அப்போ சந்திர புத்தி முடிஞ்சு செவ்வாய் புத்தி உத்திரம் உத்திரம் சூரியன் சந்திரன் வாங்கிக்கார் ரைட்டு. இப்போ ராகு புத்தியில் ராகுவும் பாருங்கள், மிருகசீரிடம் புனர்பூசம். ஓகே, அதாவது உங்களுக்கு வந்து ஜோதிடத்தை நல்லா முழுமையாக தெரிஞ்சுக்கிட முடியும். தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழிலாக கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரெண்டு கூடிய வாக்குஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ஆனால் முழுக்க முழுக்க பாவக்கரங்களுடைய தொடர்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் தொழிலாக கொள்றதுக்கு சனி தசையில் ராகு புத்திக்கு அப்புறம் வரக்கூடிய புத்தி வேலை புத்தி. அப்போ சித்திர சுவாதி ராகு சாரை வாங்கி அங்கே ராகு ஏழாம் வீட்டில் தான் போகிறாரு. வைக்கலாம். ஆனால் ஏழில் ராகு இருந்து ராகுவோடைய பீரியடில் ராகு ராகு வேலன். அப்போ சனி முடிஞ்சு அடுத்த திசையை பார்ப்போம். புதன் அஸ்வினி, புதன் அஸ்வினி, ஓகே. ஏழு பத்து குறைவன் அஞ்சாம் வீட்டில் போகிறாரு. அஞ்சாம் வீட்டில் புதன். இல்லைங்க, அதாவது நீங்கள் ஜோதிடத்தை நல்லா தெரிஞ்சுக்க முடியும். பட் அதை தொழிலாக கொள்வது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். சரிங்களா? ஆனால் இது வரைக்குமே நல்லா ஜோதிடத்தை நல்லா உள்ளார்ந்து தெரியக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எட்டாம் வீட்டு அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் தான் சனி இருக்கிறாரு. ஜோதிடத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட முடியும். சோதிடத்தை தொழிலாக கொள்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். பத்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு அஞ்சில் தானே இருக்கிறாரு. சரிங்களா? சோதிடம் சொல்கிறது சாதாரண விஷயந்தான். பட் ஆனால் உங்க உங்களுக்கு வந்து அந்த கிரக நிலைகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பன்னெண்டு கூடயும் பத்தில், ஆ சபாஸ், பன்னெண்டு கூடயும் பத்தில் இருக்கார். வருமே. இது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட முடியும். ஆனால் சோதிடம் சொல்லக்கூடிய பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்குது. அடுத்து வரக்கூடிய தசை புதன் தசை. ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு புதன். சரிங்களா? லக்கணத்தில் கேதுடைய அமைப்பில் இருக்கிறார். வருங்க. மிக பிரில்லியண்டான ஜோதிடராக வராட்டி கூட ஓரளவுக்கு ஜோதிடத்தை வந்து பலன் பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்திலே இல்லைன்னு சொல்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் அதை தொழிலாக பார்க்க முடியுமா? ஆவரேஜாக பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.